أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை 14 வசனங்களை முடித்துவிட்டு 15வது வசனம் முதல் 20வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா பெற்றோர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றான் என்று சொல்லி, முதல் 2 வசனங்கள் பெற்றோர்களிடத்தில் நடந்து கொள்பவர்களை பற்றியும், அடுத்த 3 வசனங்கள் 18 முதல் 20 வரை இருக்கக்கூடிய 3 வசனங்கள் பெற்றோர்களிடத்தில் கெட்ட விதமாக நடந்து கொள்பவர்களை பற்றியும் அல்லாஹு தாலா பேசுகின்றான் என்று சொல்லிதான் இந்த 5 வசனங்களை நாம் துவங்கினோம். இப்போது இந்த 15வது வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம், 10 நாட்களுக்கு முன்னால் நாம் இதை பார்த்தோம். இடையில் பெற்றோர்களுடைய விஷயங்களை கண்டறிந்தோம். மீண்டும் அந்த 15வது வசனத்தை நான் நினைவுபடுத்துகின்றேன். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் ஒரு உபகாரியாக நடந்து கொள்ளும்படி மனிதர்களுக்கு நாம் ஏவினோம். ஹமலத்ஹு உம்முஹு குர்ஹம் வ வதஅத்ஹு குர்ஹா, அவனுடைய தாய் அவனை பெற்றெடுக்கும் போதும் நலிவடைந்தால் சிரமப்பட்டால், பால் புகட்டும் போதும் நலிவடைந்தால் சிரமப்பட்டால். வஹம்லுஹு வ ஃபிஸாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா, அவனை கருவில் சுமந்ததும் அவனிற்கு பால் புகட்டிய காலமும் 30 மாதங்கள் முழுமையாக முடிந்தன. ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனா, பின்பு அவன் பெரியவனாக மாறி 40 வயதை அவன் எட்டக்கூடிய நேரத்தில் பெற்றோர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொண்ட ஒருவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அன்அம்த அலைய வஅலா வாலிதைய. யா அல்லாஹ் ரப்பே, என் மீது நீ புரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கும் என் பெற்றோர்களின் மீது நீ சொரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கும் என்னாலும் நான் உனக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை, வாய்ப்பை எனக்கு தருவாயாக. வஅன் அஅமல சாலிஹன் தர்லாஹ், எந்த அமல்களை நீ பொருந்திக் கொள்வாயோ அந்த சாலிஹான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை, வாய்ப்பை நீ எனக்கு தருவாயாக. வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, மேலும் என்னுடைய சந்ததிகளிலும் நல்லவர்களை, நல்ல விஷயங்களை நீ ஏற்படுத்தி தருவாயாக. இன்னி துபுத்து இலைக்க, உன் பக்கமே நான் தௌபா செய்து மீளுகின்றேன். வ இன்னி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நான் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று அந்த மனிதன் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லி முடிக்கின்றான். அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தந்தார்கள். பின்பு சொன்னார்கள், இந்த துஆவை நீங்கள் தொழுகையினுடைய அத்தஹியாத்தில் ஓதுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். இன்று பல நபர்களுக்கு இதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் பல நபர்களுக்கு இன்னும் புரிவதில்லை. அத்தஹியாத்தினுடைய நேரம் ஏன் நீளமாகுது அப்படின்னு கேட்குறாங்க. பெரும்பாலான மக்கள் அத்தஹியாத்தினுடைய நேரம் ஏன் நீளமாகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்று வரைக்கும் பொதுவான மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருப்பது, அமர்ந்த நிலையில் அத்தஹியாத்து ஓதி அத்தஹியாத்து முடிந்தால் சலாம் கொடுத்து விட வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை ஒரு அழகான வழிமுறை, நபி அவர்களுடைய சுன்னா, அத்தஹியாத்து முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த துஆவையெல்லாம் நீங்கள் ஃபேவரட்டான துஆவாக வைத்திருப்பீர்களோ அந்த ஃபேவரட் துஆக்களை அத்தஹியாத்திலே நீங்கள் ஓதுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த துஆவை நீங்கள் ஆச்சரியமாக எந்நேரமும் சில துஆக்களை முணுமுணுகிக் கொண்டே இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அந்த துஆவை அவர்களையும் அந்த துஆவையும் பிரிக்க முடியாது. தினந்தோறும் அதை ஓதுவார்கள், 5 வக்திலும் அந்த துஆவை ஓதுவார்கள். அப்படிப்பட்ட துஆக்களை எல்லாம் அத்தஹியாத்திலே நீங்கள் ஓதுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இப்போ அந்த நேரம் துஆக்களுக்கான நேரம். நீங்க கொஞ்சம் துஆவை எடுத்துக்கணும். சில நேரங்களில் நீங்க பின்னாடி இமாமுக்கு பின்னால் தொழுகிறீர்கள், நீங்க அத்தஹியாத்தை முடிச்சிட்டீங்க, ஆனா இமாம் இன்னும் முடிக்கல, சலாம் கொடுக்கல, நாங்க சும்மாவே இருக்க முடியல. சும்மா இருக்க சொல்லலையே இஸ்லாம்.
யாரும் சும்மா இருக்க வேண்டாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிந்த துஆக்களை எல்லாம் நீங்கள் கேளுங்கள். அரபியில் தெரிந்தால் அரபியில் கேளுங்கள். அரபி உங்களுக்கு தெரியாவிடில் உங்களுக்கு தெரிந்த மொழிகளிலே நீங்கள் கேளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுஜூதிலே நீங்கள் துஆ கேளுங்கள், முனைந்து கேளுங்கள், அல்லாஹ் தஆலா தருவதற்கான நேரம். அத்தஹியாத்திலே நீங்கள் துஆ கேளுங்கள், அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அத்தஹியாத் முடிந்ததற்கு பின்னால் அத்தஹியாத், அதற்கு பின்னால் ஸலவாத் இப்ராஹிமியா, அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொல்லி கொடுத்த அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர் என்று வரக்கூடிய துஆ, அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் என்று வரக்கூடிய துஆ, இதையெல்லாம் ஓதிவிட்டு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி கேளுங்கள். ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி, பெற்றோர்களுடைய தலைப்பில் இருக்கிறோம் கேளுங்கள். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி என்று இருக்கக்கூடிய இந்த துஆவை கேளுங்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய துஆவாக அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக, இந்த துஆவை சொல்லி கொடுத்து சொல்றாங்க. இந்த துஆவை நீங்க மறந்துடாதீங்க. எந்நேரமும் குள்ள துபுர ஸலாத்தி, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால், நான் அன்னைக்கே விளக்கம் கொடுத்துட்டேன், துபுரி என்பதற்கு தொழுகையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிக்கும் தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பகுதியும் அந்த துபுரி என்ற வார்த்தை எடுத்துக்கொள்ளும். இப்ப அத்தஹியாத்திலையும் சலாமுக்கு பின்னாலையும் இந்த துஆ ஓதுவதை கேட்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இப்போ அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். இந்த துஆவை கற்றுக் கொடுத்து விட்டு அத்தஹியாத்திலே நீங்கள் இந்த துஆவை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா, அல்லாஹும்ம யா அல்லாஹ் அல்லிஃப் பைன குலூபினா, எங்களுடைய உள்ளங்களை இணக்கமாக ஆக்குவாயாக. இந்த இணக்கம் எங்கிருந்து துவங்குது? பெற்றோர்களிடமிருந்து துவங்குது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய அல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் உங்களுக்கு நெருக்கமான உறவினர்கள் உங்களுடைய பெற்றோர்கள், பின்பு உங்களுடைய மனைவி, மக்கள், குழந்தைமார்கள், உங்களுடைய இரத்த பந்த உறவுகள். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா, எங்களுடைய உள்ளங்களை எங்களுக்கு மத்தியில் நீ இணக்கமாக ஆக்குவாயாக. வ அஸ்லிஹ் ஸாத பைனினா, எங்களுக்கு மத்தியில் நீ சமாதானத்தை ஏற்படுத்துவாயாக. வஹ்தினா சுபுல சலாம், சாந்தமான பாதை எதுவோ அதை எங்களுக்கு நேர் வழியாக காட்டுவாயாக. வனஜ்ஜினா மினத்துலுமாத்தி இலன் நூர், இருளில் இருந்து எங்களை ஈடேற்றம் அடையச் செய்து ஒளியின் பக்கம் எங்களை கொண்டு செல்வாயாக. வஜன்னிபுனல் ஃபவாஹிஷ் மா லஹர மின்ஹா வமா பத்தன், உள்ரங்கமான வெளிரங்கமான அனைத்து விதமான மானக்கேடான காரியங்களை விட்டும் எங்களை நீ வெளியாக்குவாயாக.
எங்களுக்கு நீ ஈடேற்றம் அடைய செய்வாயாக. வபாரிக் லனா ஃபி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குலூபினா வ அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா. எங்களுடைய செவிப்புலன்களிலும் எங்களுடைய பார்வை புலன்களிலும் எங்களுடைய உள்ளங்களிலும் எங்களுடைய மனைவிமார்களிலும் எங்களுடைய சந்ததிகளிலும் எங்களுக்கு நீ அபிவிருத்தியை ஏற்படுத்துவாயாக, நீ பரக்கத்து செய்வாயாக. மேலும் வத்துப அலைனா, உன் பக்கமே நாங்கள் தௌபா செய்து மீளுகின்றோம். இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீ தௌபாவை ஏற்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றாய். வஜஅல்னா ஷாகிரீன லினிஅமிக, உனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. குர்ஆனில் வரக்கூடிய இந்த துஆவை ரிலேட்டடா அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லித் தராங்க. வஜஅல்னா ஷாகிரீன லினிஅமிக, உனது அருட்கொடைகளுக்கு என்னாலும் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக எங்களை ஆக்குவாயாக. முஸ்னீன பிஹா அலைக, எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. முஸ்னீன பிஹா அலைக, எங்களுக்கு எந்த நிஅமத்தை நீ பொழிந்தாயோ சொரிந்தாயோ அந்த நிஅமத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்காக உன்னை புகழ்ந்து கொண்டே இருப்பவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. முஸ்னீன சனா, தக்பீர் கட்டின ஒன்று ஓதுறோம்ல சனா, அதிலிருந்து வந்தது முஸ்னீன். உன்னை எந்நேரமும் நாங்கள் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய வாயிலிருந்து ஒருபோதும் நிராசையடைந்த வார்த்தை வந்துடக்கூடாது. உன்னை புகழ்ச்சிக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்க வேண்டும். காபிலீன லஹா, மேலும் எங்களின் மீது நீ எந்த நிஅமத்தை தருகின்றாயோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தருவாயாக. ஆமா, என்னத்தை எங்களுக்கு கொடுத்துட்டான், என்ன நாங்க செஞ்சிட்டோம், அவன் அவன் எப்படியோ மாறிட்டான். இப்படி இல்லை ஒரு முஃமினுடைய பண்பு. எதை நீ எங்களுக்கு செய்திருக்கிறாயோ அந்த நிஅமத்தை ஒப்புக்கொள்ளக்கூடியவர்களாக, மனதால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக. வஅத்மிம்ஹா அலைனா, எங்களின் மீது உன்னுடைய நிஅமத்தை பூரணப்படுத்துவாயாக என்று இந்த துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூதாவுதிலும் ஹாக்கிமிலும் நீங்கள் இதை பார்க்கலாம். இதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத் பேசக்கூடியதை நாம் காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.